அழகான ஒரு காட்டில் ஒரு குரங்கு கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்தில் இருந்த எல்லா குரங்குகளும் மகிழ்ச்சியாக வந்தன. ஆனால் அந்த அமைதியை கலைத்தவன் கருங்குரங்கு. கருங்குரங்கு பெரியதாய் வலிமையானதாய் இருந்தது. அதனால்தான் அதை எல்லோரும் ராஜா என்று அழைத்தனர். ஆனால் அது நல்ல அரசன் அல்ல. மற்ற குரங்குகளிடம் பழங்கள் கவர்ந்து கொள்ளும். ஒரு நாள் ஒரு சிறிய குரங்கு முத்து தன்னுடைய அம்மாவுக்கு பழம் எடுக்க மரத்தில் ஏறியது. அதே நேரத்தில் கருங்குரங்கு அங்கே வந்து, அந்த பழம் எனக்கே என்று கர்ஜித்தது. முத்து பயந்தது. கருங்குரங்கு கோபத்தில் அதை தள்ளிவிட்டது. முத்து கீழே விழுந்தது. கூட்டம் முழுதும் அதிர்ச்சியடைந்தது. அதே கணம் மற்ற குரங்குகள் ஒன்றிணைந்து முடிவு செய்தன. கொடுமை செய்தவனுக்கு ராஜா என்ற உரிமை வேண்டாம். அவைகள் அனைவரும் கூடி கருங்குரங்கை எதிர்த்தன. குரங்குகளின் கூட்டத்தினால் பயந்து கருங்குரங்கு ஓடிப்போச்சு. அந்த நாளிலிருந்து கூட்டம் அமைதியாக வாழத் தொடங்கியது. புதிய ராஜா முத்துவின் அம்மா. அவள் எல்லோருக்கும் சமமாக நடந்து அன்போடு ஆட்சி செய்தாள். பயம் காட்டி ஆளுகவன் நீண்ட நாள் ஆள முடியாது. அன்புதான் உண்மையான ஆட்சி.